ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. உதவி செய்யறதுங்கிறது ஒரு உன்னதமான பண்பு. கஷ்டத்துல இருக்கிற ஒரு மனிதருடைய நிலையில் தன்னை வைத்து பார்க்க முடிகிற ஒருத்தரால தான் உண்மையான உதவி செய்ய முடியும். அப்படி ஒரு உதவியை செய்யறதன் மூலமா தனக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கும் நிலை உண்மையா உதவி செய்யறப்ப இருக்காது. நம்மளை சுத்தி எத்தனையோ தேவைகளை கொண்ட பல பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் தன்னுடைய தேவைகளை சொல்லி உதவி கேட்கிறவங்களா இல்ல. இன்னும் தேடி பார்த்தா எப்படி இந்த மனுஷன் இந்த அளவு பிரச்சனைகளோட இத்தனை காலம் அமைதியா வாழ்றான்னு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு பல பேர் இருப்பாங்க. மனித மனம் எப்பவுமே தான் செய்யற நல்ல விஷயங்களுக்கான அங்கீகாரத்தையும் பிரதிபலனையும் எதிர்பார்க்கும். சோ அந்த வகையில உதவி பெறும் நிலையில ரெண்டு பேர் இருந்தா அவங்கள யாருக்கு உதவி செஞ்சா தனக்கு கூடுதலான அங்கீகாரமும் பிரதிபலனும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிறத சிந்திச்சு யோசிச்சு தான் யாருக்கு உதவணுங்கிறத தீர்மானிக்கிறாங்க. ஆனா உதவி செய்யற எல்லாரையும் இப்படி பொது பண்பா சொல்லிட முடியாது. ஏன்னா மனிதர்களிடம் எந்த அங்கீகாரத்தையும் பிரதிபலனையும் எதிர்பார்க்காம இறை திருப்திக்காக மட்டுமே இடது கைக்கு கூட தெரியாமல் வலக்கையால் உதவி செய்யறவங்க பல பேர் இருக்காங்க. அப்படி உதவி செய்யறவங்க எப்பவுமே உதவிக்கு மிகவும் தகுதியானவங்க யாருன்னு தான் பார்ப்பாங்களே தவிர்த்து யாருக்கு உதவுனா தனக்கு அங்கீகாரம் வருங்கிறத பார்க்க மாட்டாங்க. அப்படி உதவி செய்யறவங்களுக்கு பின்னாடி பேனர்களோ கோஷங்களோ இருக்காது, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற கெடுபிடிகள் இருக்காது, வசனங்களை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற ரோதனைகளும் இருக்காது. இதெல்லாம் அங்கீகாரத்தையும் பிரதிபலனையும் எதிர்பார்த்து செய்யற உதவிகள்ல தான் இருக்கும். யாருக்கு அதிகம் உதவி தேவைங்கிறத விடவும் எங்க அங்கீகாரம் அதிகம் என்பதையே இத்தகைய உதவிகள் சென்றடையும் இடத்தை தீர்மானிக்குது. சில நேரங்கள்ல செய்த உதவி உரியவர்கள்ட்ட போய் சேர்ந்துச்சா இல்லையாங்கிறத உறுதிப்படுத்த முடியலனாலும் பரவாயில்ல, ஆனா ஒரு பிரபலத்தோட போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற சான்ஸ், மீடியா என்டாஸ்மெண்ட், இதற்கான வாய்ப்பு கிடைச்சா அதுக்காக உதவி செய்யலாங்கிற இடத்துக்கு மக்கள் போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் மனித பேரவலங்களை விளம்பரம் செய்து மார்க்கத்தின் பெயரால உதவி திரட்டுறது. இப்படி உணர்ச்சியூட்டும் விளம்பர யுக்திகளுக்கு இலகுவில் ஆட்பட்டு விடும் பெரும்பாலானவர்களின் உதவிகள் உரியவர்களுக்கு போய் சேருதோ இல்லையோ, போற பாதையை நல்லா செல்வ செழிப்பாக்கிட்டு போகுதுங்கிறது மட்டும் உறுதி. பிலந்திராஃபிங்கிறது இன்னைக்கு தேதியில உதவி தேவைப்படுறவங்களை வச்சு விளம்பரம் செஞ்சு உதவுற மனசு இருக்கிறவங்கள்ட்ட இருந்து வசூலிச்சு இடைத்தரகர்கள் கொண்டாடும் கௌரவ பிச்சையாக மாறி இருக்கும் ஒரு கார்பரேட் இண்டஸ்ட்ரியாக உருமாற்றம் அடைஞ்சிருக்கு. திரும்புற பக்கமெல்லாம் மனித பேரவலங்களையும் ஆன்மீக மேற்கோள்களையும் வச்சு விளம்பரம் செய்யற விளம்பரதாரர்கள் நிறைஞ்சிருக்கிறாங்க. உங்க பணம் எங்க போகுது, யாருக்கு போகுதுங்கிறதுல கவனமா இருக்க வேண்டியது உங்க பொறுப்பு. அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், உதவி செய்யணும்னு கேட்கறவங்களுக்கு கொடுத்துட்டா அவங்க அதை வச்சு என்ன செஞ்சாலும் நமக்கு அல்லாஹ்விடம் கிடைக்க வேண்டிய கூலி கிடைச்சிரும் நம்புறது சுத்த முட்டாள்தனம். உங்களுடைய அந்த முட்டாள்தனத்தை மூலதனமா வச்சுதான் இத்தகைய கார்பரேட் பிலந்திராபி மாஃபியாக்கள் முளைத்து ஜெயிக்கிறாங்க. உதவும் மனமும் கையில் பணமும் இருந்தா உங்களுக்கு அருகில் இருப்பவர்கள் குடும்பத்திலோ சுற்றத்திலோ நட்பிலோ அயலிலோ மிகவும் தேவையுள்ளவர்களை இனம் கண்டு காதும் காதும் வச்சது போல உதவி செய்யுங்க. உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணுன்றதுக்காக தூரத்துல கடல் கடந்து உதவிகளை அனுப்ப போய் உங்க தூய்மையை உப்பு கரிக்க செஞ்சிடாதீங்க. குறிப்பா மனித பேரவலங்களையும் ஆன்மீக கோஷங்களையும் விளம்பரம் செய்து உதவி திரட்டுற தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள்கிட்ட மிகுந்த பொறுப்புணர்வோடவும் எச்சரிக்கை உணர்வோடையும் இருங்க. நீங்க சம்பாரிச்சதுக்கு கணக்கு காட்டணுங்கிறது போலவே நாளைக்கு மறுமையில நீங்க செலவு செஞ்சதுக்கும் கணக்கு காட்டணும். தெரிஞ்சுக்கிட்டே இம்மையிலும் நஷ்டமடைந்து மறுமையிலும் நஷ்டமடையாமல் உங்களை பாதுகாத்துக் கொள்வது உங்களுடைய பொறுப்பு.
அதுல உங்களுடைய பாரத்தை சுமக்க பங்காளிகள் யாருமே வரமாட்டாங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.